Stanford Global Ranking 2023 இன் படி அமெரிக்கா AI தொழில்நுட்பத்தில் மிகவும் மேம்பட்ட நிலையில் தனித்து நிற்கிறது. பல்வேறு அம்சங்களில் மற்ற அனைத்து நாடுகளையும் மிஞ்சுகிறது. உயர்தர AI ஆராய்ச்சியை உருவாக்குவதிலும், முக்கிய இயந்திர கற்றல் மாதிரிகளை உருவாக்குவதிலும், கணிசமான தனியார் முதலீட்டை ஈடுபாடிலும் அமெரிக்கா முன்னணியில் உள்ளது. இது தவிர, AI தொடர்பான அதிக எண்ணிக்கையில் வேலைவாய்ப்பு, புதிய AI ஸ்டார்ட்அப் நிறுவனத்திற்கு நிதியளிப்பதில் வலுவான நிலையில் உள்ள நாடுகளில் அமெரிக்காவும் உண்டு. இருப்பினும், சமீபத்தில் AI தொழில்நுட்பத்தில் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே போட்டி அதிகரித்துள்ளது. அமெரிக்கா பல அம்சங்களில் சிறந்து விளங்கினாலும், சீனா AI தொடர்பான தனியார் முதலீட்டில் ஈடுபடுவதிலும், அதிக எண்ணிக்கையில் இயந்திர கற்றல் மாதிரிகளை உருவாக்குவதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. 2023ஆம் ஆண்டின்படி AI காப்புரிமையில் சீனா முன்னணியில் இருப்பதாக ஸ்டான்போர்டு ஆய்வு கூறுகிறது. ஸ்டான்போர்டு அறிக்கையில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, பொருளாதார செயல்பாடு மற்றும் உள்கட்டமைப்பு போன்ற பல்வேறு அத்தியாவசிய அளவுகோல்களை அடிப்படையாகக் கொண்ட நாடுகளை மதிப்பிடுகிறது. 2023 வரை சேகரிக்கப்பட்ட தரவரிசை அடிப்படையில் டாப் 10 உலக நாடுகளை எவை என்று பார்க்கலாம். AI தொடர்பான குறிப்பிடத்தக்க சட்டங்களை இயற்றிய முதல் நாடு ஐரோப்பாவும் ஒன்று. 2024ஆம் ஆண்டு ஐரோப்பாவின் யூனியன் AI சட்டத்தை இயற்றியுள்ளது. இதன் மூலம் உலகளாவிய AI தலைமைத்துவத்தில் பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஐரோப்பா யூனியன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இது AI தொழில்நுட்ப வளர்ச்சியில் ஐரோப்பாவின் கூட்டு முயற்சியாக கூறப்படுகிறது. ஐக்கிய அரபு அமீரகம் UAE அதன் AI திறன்களை மேம்படுத்த தரமான ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு முதலீடு செய்வதிலும் முக்கியத்துவம் தருகிறது. அந்த நாடு ஸ்டான்போர்ட் தரவரிசை ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. இந்த வரிசையில் இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. தென் கொரியா, ஜப்பான், சிங்கப்பூர் போன்ற பிற ஆசிய நாடுகளும் முதல் 10 இடங்களில் இடம் பெற்றுள்ளது.